அனைவருக்கும் வணக்கம். அவருடைய ஜாதகத்தில் கர்ம காரகன் என்று சொல்லக்கூடியவர் சனி பகவான். இந்த சனி பகவானுடைய நிலையை வைத்து மட்டும்தான் வாழ்க்கையில் என்ன தொழில் செய்ய போகிறோம், ஜீவனம் என்ன, எதன் சார்ந்து நம்ம இந்த வாழ்க்கையை பயணிக்க போகிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை எதன் தத்துவத்தில் நம்ம வாழ போகிறோம், எதன் தத்துவத்தில் நம்ம வந்து இந்த உலகத்தை பார்க்க போகிறோம் என்பது சொல்லக்கூடியது சனி பகவான். பாவத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த பாவத்தில் சனி பகவானுடைய எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்து உள்ளதோ அந்த கிரகங்களுடைய சார்ந்த வகையில் தான் நம்மளுடைய ஜீவனமும் நம்ம வாழ்க்கை சூழலும் பொருளாதார ரீதியாக நம்ம வளர்ச்சியோடு இருக்குமா, இதை ரொம்ப கஷ்டப்பட போகிறோமா, பெரிய சோதனைகளுக்கு பிறகு எந்த விதமான சோதனையும் இல்லையா, இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறோம், அந்த பிஸ்னஸில் அந்த தொழிலில் மேலும் மேலும் வளர்ச்சிகள் அடைஞ்சு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவா சொல்லக்கூடியது சனி பகவான். இப்போ நம்ம ஜாதகத்தில் வந்துட்டு லக்கண அடிப்படையில் வந்துட்டு தொழில் ஸ்தானம் என்று வந்து சொன்னாலே லக்கணத்துக்கு பத்தாம் இடமும், வேலைக்கு போகிறோம், வேலை அந்த பணிகளில் நம்ம உயரக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இந்த ஆறாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சுட்டி காட்டும். பத்தாம் பாவம் வந்து நமக்கு ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கு. பொருளாதார ரீதியாக தொழிலில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாதனைகளை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ஏற்படுத்துது. அப்போ நம்ம ஜாதகத்தில் பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் கெட்டிருக்கு, ஆனால் லக்கணம் பலமாக இருக்குது, இல்லை மற்ற கிரகங்களுடைய வலு அதிகமாக இருக்குது, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த தொழில் ஸ்தானத்தை நம்ம சமாதானப்படுத்துவோம். ஏன்னா அந்த ஜாதகன் ஜெயிச்சிட்டார், பலவீனமாக இருக்குது. இந்த லக்கணமே நமக்கு தேவையில்லை. சனி பகவான் நம்ம வை வைத்து மட்டுமே நம்ம நம்மளுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், நம்ம இந்த ஜென்மத்தில் எதை நோக்கி செல்ல போகிறோம், எதை நோக்கி நம்ம வாழ்க்கையை வாழ போகிறோம் என்பதுட்டு சொல்லக்கூடியதான் வந்து நாடி. ஒரு கிரகம் நின்ற வீட்டுக்கு ஒன்று ஐந்து ஒம்பது, ஒரு கிரகம் நின்ற வீட்டுக்கு ஆறு பத்து. நாடி முறைப்படி ஒரு ஜாதகத்துக்கு கர்மகாரகன் என்று சொல்லக்கூடியது வந்து சனி பகவான் தான். எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் அந்த சனியோடு எந்த கிரகம் சேர்ந்திருக்காரோ அந்த காரகத்துவத்தை கொடுக்கும். இப்போ சனினாலே நம்ம கர்மகாரகன் சொல்லியாச்சு. அப்போ சனி வந்து கர்மகாரன் சொல்லும்போது நம்ம ஜீவனம் மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் எந்த காலகட்டம் ஒரு மரணம் நடக்கும், நமக்கு வாழ்க்கையில் வந்து எந்த காலகட்டம் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு டர்னிங் பாயிண்ட் லைஃப்பில் ஏற்படும், இது எல்லாமே இந்த சனி பகவான் மட்டும் தான் சொல்லுவார். ஒரு பாவத்தில் நிற்கிறாரு, சந்திரன் சேர்ந்துருக்காரு. அப்போ சந்திரன் சேர்ந்துருக்க சொல்லும்போது இந்த சனி கர்மக்காரங்க, சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா மனோகாரங்க. சந்திரனுடைய தன்மைகள் அப்படி சொல்லும்பொழுது பேசிக்காகவே அந்த சனி சந்திரன் தொடர்பே வந்துட்டு ஒரு இடத்துல நிற்காம ஓடக்கூடிய தொழில்கள், ஒரு டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதே மாதிரி உப்பு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதே போன்று வந்து உணவு சம்மந்தப்பட்ட தொழில்கள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், இப்படி வந்துட்டு ஒரு செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட தொழில்கள், இப்படி வந்துட்டு ஒரு இடத்த நின்று கொண்டு இல்லை ஓடிக்கொண்டோ அந்த நிர்வாகம் பண்ணக்கூடிய சம்ம சம் சம்மந்தம் எல்லாமே வந்து சனி சந்திரனுடைய சம்மந்தம் தான். அப்போ சனி சந்திரனுடைய சம்மந்தம் சொன்னாலே ஓடிக்கிட்டே இருக்கணும் வாழ்க்கையில். அப்போ சனிச்சந்திரனோட ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு, எனக்கு வந்து வெறியும் ஒரு மாதிரி தூக்க கலக்கமாகவே இருக்குது, எனக்கு வந்து வேலை செய்ய வேலைக்கு போகிறது பிடிக்கல, எனக்கு வந்து தொழில் தான் தொழில் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது, ஆனால் தொழிலையும் எந்த முயற்சியும் இல்லை, எந்த வித முயற்சியும் இல்லாமல் அந்த சனிச்சந்திரன் சேர்க்கை பெற்றிருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, அந்த சனிச்சந்திரன் எந்த பாவத்தை சேர்ந்துருக்காங்களோ அந்த பாவத்தை திரிகோணங்கள், அப்போ அந்த பாவத்தை திரிகோணங்களில் எந்த கிரகம் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சனிச்சந்திரன் சேர்ந்துருக்கு, அந்த சனி சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் கேதுவோ ஒன்பதாம் இடத்தில் கேதுவோ அங்கே வந்து அமர்ந்திருக்கும் போது இந்த சனி சந்திரன், அந்த சனிச்சந்திரனுக்கு ஐந்து ஒன்பதாம் இடத்துல கேது இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேதுவும் சேர்ந்துட்டு கிரகங்களாக தான் அங்கே வேலை செய்யும். அப்போ சனி சந்திரன் கேது, அப்போ சனி சந்திரனால ஓடக்கூடியது, ஒருத்தர் நிற்கக்கூடிய நிற்காமல் இருக்கிறது, டிரைவிங் பண்ண டிரைவிங் பண்ணக்கூடியது, டிரைவர் சம்மந்தப்பட்டது, டிரான்ஸ்போர்ட்டு, இது எல்லாமே சனி சந்திரன். மக்கள் அதிகமாக புலங்கக்கூடிய இடங்கள், வந்து வந்து போகக்கூடிய எல்லாம் சனி சந்திரனுடைய தொடர்பு. ஆனால் அவங்களுக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்காங்க. ஒரே மத மதப்பாக இருக்குது, வேலையில் இரு விருப்பம் இல்லை, தொழிலில் விருப்பம் கிடையாது, எதை செய்தாலும் தடை. எனக்கு வேலையில் ஜெயிக்கணும், இல்லை பெரிய வேலைக்கு போகணும், இல்லை வந்து பிஸ்னஸ் பண்ணி பெருசாக ஜெயிக்கணும், இப்படி எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து நினைக்கும் பொழுது அவங்களால ஜெயிக்க முடியல. அதுக்கான முயற்சிகளை எடுத்தாலும் எல்லாமே தோல்வி ஆகுது. தொழிலே ஆரம்பித்தாலும் அவங்களுக்கு வந்து போனி ஆக மாட்டுது. அப்போ சனிச்சந்திரனுடைய தொடர்பு இங்கே இருந்தாலும் கேது பகவான் அங்கே இருப்பார். அஞ்சு ஒம்போதில் கேது தொடர்பு இருக்கும். அதே சனிச்சந்திரனுடைய தொடர்பு ஒரு ஜாதகத்தை சேர்ந்துருக்கு, அஞ்சு அஞ்சாம் இடத்துல கேது இருக்கார், ஒன்பதாம் இடத்துல புதன் பகவான் இருக்கார். அப்போ இங்கே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, அந்த புதன் வக்கர புதனாகவோ இல்லை நார்மலாக புதன் அந்த வந்து வக்கரம் வக்கரம் ஆட்சி உச்சமே இருக்கட்டும். அப்போ என்ன ஆகும்னா சனி சந்திரன் புதன் கேது இந்த நாலு கிரகங்களுடைய தொடர்பும் அந்த ஜாதகத்தில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்போ நாலு கிரகங்களுடைய தொடர்பு வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அமையும் பொழுது அந்த இடத்துல என்ன ஆகும்னா சனி சந்திரன் கேது புதன். கேது எப்பயுமே வந்து சனி சந்திரன் கேதுன்னா செய்யணும்னா ஒரு கடன் வாங்குறது, ஒரு தொழிலுக்காக கடன் வாங்குறது, இல்லை ஒரு லோன் எடுக்கிறது, பேங்க் லோன் எடுக்கிறது. அப்போ இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கு பத்தாம் இடத்துல குரு. அப்போ சனி சந்திரன் சேர்ந்துருக்கு, ஐந்தாம் இடத்துல குரு இருக்குது, அங்கே புதன் இருக்கார். இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்துல குரு.
அப்போ என்ன ஆகும்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு கடனை கொடுத்து கடனாளி ஆக்கி பேங்க்கிலேருந்து நோட்டீஸ் வரக்கூடிய விஷயங்கள், அதுக்காக வந்து ஃபைன் கட்டக்கூடியது, வட்டிக்கு வட்டிக்கு போட்டு கடன் ஏறி தலையை பிச்சுக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். அப்போ இதெல்லாம் எப்போ ஏற்படுத்தும்? அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்துட்டு கர்மகாரகன் சனி, உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அந்த சனி வரக்கூடிய இடத்துக்கு கோச்சாரத்தில் சனி பகவான் வரும் பொழுதோ, உங்கள் சனி நின்ற வீட்டுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்துல சனி வரக்கூடிய காலகட்டங்களும், உங்கள் சனி நின்ற வீட்டுக்கு லக்கணத்திலேயோ, அதாவது சனி நின்ற வீட்டுக்கோ, சனி சனி நின்ற வீட்டுக்கு அஞ்சு ஒன்பதாம் இடங்களில் கேது வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள்லாம் ஒரு மனிதனை போட்டு கஷ்டப்படுத்துது. ஒரு கிரக சேர்க்கை வந்துட்டு பிறக்கும்போதே பிரச்சனையாக இருக்குது. அதே கிரக சேர்க்கை வந்து கோச்சாரத்துலேயும் அந்த கிரக சேர்க்கைகள் ஏதோ ஒரு வகையில் வந்து வரும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்துட்டு கடினமாக ஆகுது. இப்போ என்கிட்ட வரக்கூடிய நிறைய ஜாதகங்கள் வந்துட்டு ஒரே விஷயம், எனக்கு இந்த மாரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதில் நான் இப்போ எப்போ மீண்டு வருவேன், இதுக்கு நான் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உண்மையாகவே வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு பரிகாரம் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக பரிகாரம் சொல்லுவேன். அந்த பரிகாரம் சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடிய பரிகாரமாக தான் இருக்கும். ஆனால் சனி கேது இந்த தொடர்பு உள்ள உள்ள விஷயத்துக்கு வந்து பரிகாரமே கிடையாது. சனி கேது உங்கள் ஜாதகத்தில் வந்து சனிக்கு சனி கூட கேதுவோ அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ கேது இருக்கிறது பிரச்சனை கிடையாது, அதுக்கு பரிகாரம் உண்டு. ஆனால் இந்த சனி கேது இருக்கிற இடத்துல வந்து டிரான்சிட்லேயும், அதாவது கோச்சாரத்துலேயும் சனி கேது வரும்போது அந்த தொடர்பில் வரும்போது நம்ம என்ன கர்மாவை அனுபவிக்க வேண்டிய விதிக்கப்பட்டிருக்குதோ, நம்ம என்ன யாகங்கள் பண்ணாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் வேலை செய்வது இல்லை. அந்த அந்த பரிகாரங்கள் வேலை செய்வதற்கு ஒரு நமக்கு வந்து விதிவிலக்காக இருக்கக்கூடிய கிரகம் தான் வந்து ராகு. அப்போ அந்த ராகுடைய தொடர்பும் அந்த ராகுடைய தொடர்பு விட்ட கிரகங்களுடைய வகையில் வந்து பரிகாரம் பண்ணால் செய்யும், அது அடுத்த கட்டம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்கார், அந்த பாவத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் என்ன கிரகம் இருக்குது, இதன் வைத்து தான் நம்ம நாடி ஜோதிடத்தில் வந்து பலன் சொல்லப்படுது. அப்போ நாடி ஜோதிடம் என்பது வந்துட்டு புதுசாக பிருகந்த நாடி நாடி ஜோதிடம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இடையில இவங்க வந்து அது கண்டுபிடிச்ச விஷயங்கள். இடையில இதை வந்து பிருகந்த நாடிகள் வந்து இப்படி தான் கண்டுபிடிச்சிருந்தாலும் இந்த இது விஷயங்கள் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பாரம்பரியம் தான். இந்த பாரம்பரியத்திலேருந்து கொண்டு போயிட்டு அதுக்கு ஒரு நாடி ஜோதிடம்னு பேர் வச்சு பெருமித நாடி கூட வச்சாங்க, கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தை பலன் எடுக்கிற முறையே இதுதான். நம்ம என்ன தான் சுற்றி சுற்றி போயிட்டு இருந்தாலும் இந்த நாடி ஜோதிடத்தில் நம்ம வந்துட்டு ஜாதகம் பார்க்கும் பொழுது அப்படியே அக்யூரேட்டாக பலன் சூப்பராக வருது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி நின்ற வீட்டுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்கள் என்ன இருக்குன்னு பார்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு சனி நின்ற வீட்டுக்கு வந்துட்டு சந்திரன் கேது அதை மையப்பற்றி நான் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில்.